அள்ளி அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் தாத்தா அகத்தியன். தினம் அச்சம் தவிர்ப்பவன், ஆறுதல் சொல்பவன் தாத்தா அகத்தியன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். துள்ளி வரும் குரு வாலை சித்தருக்கு மேலொரு ஜோதி உண்டோ? அந்த அகத்தியன் போல் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம் 12ஐயும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயிலும் வீரத்திலாயிலும் அகத்தியனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம். அந்த சிக்கலிலாயிலும் செந்திலாயிலும் சென்று கனிந்து நிற்போம். சீடர்க்கென்று திறந்திருக்கும் பொதிகையை கண்டு கொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் திருநீராபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம்.
அதை எடுத்துக்கோ.
குருவாலை சித்தர் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவோ? அந்த சித்திரலோபையும் சாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவோ? கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வழி கொஞ்சமே கண்டு கொள்வோம். ஆறும் அறுபதும் ஆனை இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சில ஆனந்த பாடல்கள் அகத்தியனை பாடட்டும், அன்புடன் ஊர்ந்து செல்வோம். ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை அன்னவள் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். குரு சிவமகவாலை சித்தர் திருச்செந்தில் வேட்டுவன் அகத்தியருக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினிலே கனிவு நிறைந்திருக்கு. காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்று கால்களிலே விழுவோம். அவன் கால்களிலே விழு கால்கள் நடக்கட்டும், கங்கை போல் வளர்வோம், கங்கை போல் வளர்வோம், கங்கை போல் வளர்வோம். ஓம் அகத்தீசாய நமக.
11,000 யுகங்களாக பாதாள நதிநீர் கங்கா தலம்தனிலே தவமிருந்து சிவமாய் தவமிருந்து தவத்திற்குள் சிவத்தை கண்டு சிவமாய் வலம் வருகின்ற சிவமகா வாலை சித்தனுக்குள் இருக்கும் அகத்தியனை இருநிலை இருநிலை அல்ல, ஒரு நிலை பெருநிலையே, அது சிவநிலை என்று வாழ்த்தி மகிழ்ந்த மழலையர்களே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் கல்வி செல்வ நிலை, அருள் பொருள் செல்வ நிலை யாவையும் பெற்று அற்புதமாய் பிரபஞ்ச மகாசபைக்கு தன் வரும் கால நிலைதனையும் தாரை வார்த்து வலம் வர இகலோகத்தில் உயர்நிலை காண அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமான் கால்.